Praise the Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Luke seven forty-eight. Then he said to her, Your sins are forgiven. So இந்த verse வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம இது வரைக்கும் பண்ண தப்புங்க எல்லாத்தையுமே வந்து காட் வந்து நம்மளுக்கு வந்து ஃபர்கிவ் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருந்திருக்காரு. இப்போது இந்த வசனத்து மூலிமா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிப்பாங்க. சரி, நான் தப்பு பண்ணிகிட்டே வந்து போகிறேன், காட் வந்து வந்து ஃபர்கிவ் பண்ணிடுவாரு அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து கண்டுக்காமல் அவங்க வந்து தப்பு செஞ்சுட்டே வந்து போவாங்க. ஆனால் இந்த வசனத்தோட டீப் மீனிங் வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து ஒரு தப்பு வந்து செய்கிறோன்னா அதை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து காட் கிட்ட போய் ப்ரேயர் பண்ணி நம்ம வந்து நம்மளை வந்து காட் கிட்ட வந்து சரண்டர் பண்ணோன்னா வந்து காட் வந்து என்ன பண்ணுவார்னா அவருக்கு நம்ம மேலே இருக்க அந்த அன்புனால மர்சினஸ்னால வந்து காட் நம்ம வந்து ஃபர்கிவ் பண்ணி திருப்பி நம்மளை வந்து அவரோட ஷெல்டருக்குள்ளே வந்து ஏற்றுப்பார். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு தப்பு வந்து செஞ்சிட்டோன்னா அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு காட் வந்து என் கூட வந்து இருப்பார், அவர் என்னை மன்னிச்சிருவார் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து அந்த ப தப்பை வந்து ரியலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து காட் கிட்ட வந்து போனோம்னா கண்டிப்பாக காட் வந்து நம்மளை வந்து ஏற்றுக்கிட்டு அவரோட பிள்ளையாக நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நாங்கள் பண்ண எல்லா தப்புக்காகவே நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறோம் ஏசப்பா. ஏசப்பா, நீங்கள் எங்களை மன்னிச்சு எங்களை வந்து உங்கள் கூட வந்து ஏற்றுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.